நேராக நடந்து வரும்போது இரண்டு தொடைகளும் வாழைத்தண்டு போன்று அருமையாக இருந்தது. அந்த தொடையின் நடுவில் முக்கோண வடிவில் ஆன பணியாரம் மறைந்திருந்தது. அவள் பேசும்போது உதடு வில் மற்றும் அம்பு போன்று வளைந்து அழகாக இருந்தது. அவளின் உதடு என் உதட்டைப் போன்று சிவந்து பிங்க் நிறத்தில் இருந்தது. கண்கள் இரண்டும் மீன்களைப் போன்றும், கூந்தல் சூத்துவ வரை நீண்டு பெரியதாகவும், காது மற்றும் மூக்கு எல்லாம் செதுக்கி வைத்து சிலையைப் போன்று அழகாக இருந்தது. மொத்தத்தில் ஆண்ட சொர்க்கத்தில் இருந்து இறங்கிய தேவதை போன்று இருந்தாள். நாட்கள் வேகமாக சென்று கொண்டிருந்தது. அது மார்கழி மாதம் என்பதால் குளிர் சற்று அதிகமாக இருந்தது. தினமும் ஆண்டியை நினைத்து கைத்தட்டி கொண்டிருப்பேன். ஆண்டி கணவர் வீட்டுக்கு வராத நாட்களில் என் வீட்டில் வந்து படுத்துக் கொள்வாள். அதுபோன்று ஒரு நாள் ஹாலில் ஆண்டி தனியாக படுத்துக் கொண்டிருந்தாள். நான் ஹாலுக்கு அருகில் இருந்த ரூமில் படுத்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது நடுராத்திரி ஒன்று மணிக்கு எழுந்தாள். பின்னர் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தேன். என் பெற்றோர்களின் ரூமை எட்டி பார்த்தாள். அதிலிருந்து சத்தம் வந்து கொண்டிருந்தது. நானும் இருட்டில் ஆண்டிக்கு பின்னால் இருந்து பார்த்து கொண்டிருந்தேன். என் பெற்றோர்கள் ஜல்சா செய்து கொண்டிருந்தார்கள். அதை பார்த்தவுடன் சொர்க்க நிலைக்கு ஆண்டி சென்றாள். பின்பு மீண்டும் ஹாலுக்கு வந்து படுத்துக்கொண்டு புண்டையில் விரலை விட்டு நொண்டிக் கொண்டு சுயின்பத்தை செய்து கொண்டிருந்தாள். அதை பார்த்தவுடன் எழுந்து சென்று பூஜை விடலாம் என்று நினைத்தேன். பின்பு அமைதியாக விட்டுவிட்டேன். இரண்டு நாட்களுக்கு பிறகு அம்மாவுக்கு ஃபோன் செய்து, இன்றிரவு கணவன் வீட்டுக்கு வரவில்லை, சந்தோஷ் தம்பியை வீட்டுக்கு பாதுகாப்பாக இரவு அனுப்பிவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டாள். எங்க அம்மாவும் வெகுளியாக அனுப்பி வைத்தாள். ஆண்டி வீட்டுக்கு உள்ளே செல்லும்போது நைட்டி அணிந்து கொண்டு தலை முழுவதும் பூ வைத்திருந்தாள்.